புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலில் ரூபாய் 3,15,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பக்தர்கள் ஓய்வு மண்டபம் மற்றும் வரிசை தடுப்பு கட்டுமான பணிகள் நிறைவடைந்ததால் தமிழக இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அத்துடன் அறநிலைத்துறை அலுவலர்களும் ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் ரிப்பன் வெட்டி பக்தர்கள் ஓய்வு மண்டபத்தை திறந்து வைத்தார். இதில் ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் மல்லையா யுவராஜ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் டி யுவராஜ், உடையகுளம் பேரூராட்சி தலைவர் ரேணுகா மோகன்குமார் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.